ஆண்ட்ரூஸ், ஆண்ட்ரூஸ், நீ நல்லா டான்ஸ் ஆடுவேன்னு தெரியும். அதுக்காக மாடி கைப்பிடி சுவர்ல இல்லாம ஏறி ஆடணும். நீ என்ன அழுறியா? முதல்ல நீ அங்க தள்ளி வா, அங்க போய் பேசுவோம் வா. ஆண்ட்ரூஸ், என்ன பிரச்சனை?
யாருமே என்னை நேசிக்கவே மாட்டுக்காங்கண்ணே. என்னை ஒரு மனுஷனாகவே மதிக்க மாட்டேக்காங்கண்ணே. ஏன் எங்கள் அம்மா அப்பா கூட என்னை ஒரு மனுஷனாக மதிக்க மாட்டேங்கிறாங்கண்ணே.
அம்மாவும் அப்பாவும் எங்கப்பா?
அம்மாவும் அப்பாவும் எங்கள் அண்ணனை கூட்டிகிட்டு மாமா வீட்டு கல்யாணத்துக்கு போயிட்டாங்க.
நீ போகலையா?
அண்ணன் தான் ஃபஸ்ட் ரேங்க் எடுக்கானா, நான் நல்லா படிக்கலையாம். அவன் நல்ல கலராக அழகாக இருக்கானா, நான் கருப்பாக இருக்கேனா, அதனால தானே என்னை விட்டுட்டு போயிட்டாங்க. வீட்டுக்கு ஒரு கெஸ்ட்டு வந்தால் கூட அவனை கூப்பிட்டு இவன் தான் என் பையன், இவன் தான் என் மகன்னு கூப்பிட்டு அறிமுகப்படுத்துவாங்கண்ணே. ஆனால் என்னை கூப்பிடவே மாட்டாங்கண்ணே.
தம்பி, பைபிளில் தாவீதோட வாழ்க்கையில் நடந்த சம்பவங்கள்லாம் உனக்கு தெரியுமா?
ஆமாண்ணே, தெரியும்ண்ணே.
இப்போ உன் வாழ்க்கையில் நடக்கிற மாதிரியே தான் தாவீதுக்கும் நடந்தது தம்பி. அதை நான் உனக்கு கொஞ்சம் சொல்கிறேன் கேளு.
சொல்லுங்கண்ணே.
சவுல் ராஜா ஆண்டவருக்கு கீழ்ப்படியாமல் போனதுனால ஈசாயின் மகன்களில் ஒருத்தரை நான் ராஜாவாக தேர்ந்தெடுக்க போகிறேன்னு ஆண்டவர் சாமுவேல் தீர்க்கதரிசிக்கிட்ட சொல்கிறாரு. சாமுவேல் தீர்க்கதரிசி ஈசாயின் மகன்களை தேடி பெத்லகேமுக்கு போகிறாரு. பெத்லகேமில் நடந்த பலி விருந்துக்கு சாமுவேல் தீர்க்கதரிசி ஈசாயையும் அவர் மகன்களையும் அழைச்சிருந்தாரு. ஈசாய் அவர் மகன்கள் எல்லாரையும் அழைச்சிட்டு வந்தார், தாவீதை தவிர. தாவீதை அவர் ஒரு மனுஷனாவே நினைக்கல, அதான் அவர் அவனை கூட்டிட்டு வரல. சாமுவேல் தீர்க்கதரிசி தைல கொம்பை கையில் எடுத்துக்கிட்டு, ஏல ஈசாயி, உன் மவனில் தான் ஒருத்தரை ஆண்டவர் ராசாவை தேர்ந்தெடுக்க போகிறார்ல, உன் மவன்களை வர சொல்லல அப்படிங்கிறாரு. உடனே ஈசாயி ஓடி போய் அவர் மூத்த மகன் எலியாப்பை கூப்பிடுறாரு. எலியாவை கூப்பிட்டுட்டு வந்து நிப்பாட்டுறாரு. உடனே சாமுவேல் தீர்க்கதரிசி பார்க்குறாரு. உடனே ஆண்டவர் சொல்கிறாரு, ஏல இவன் கிடையாது, நீ முகத்தை பார்க்கல, நான் இருதயத்தை பார்க்கேன், இவன் கிடையாதுல அப்படின்னு சொல்கிறாரு. இப்படி ஒவ்வொரு மகன்களாக வரானுங்க. 7 பேரும் வந்துட்டானுங்க. ஆண்டவரும் இவன் இல்லை இவன் இல்லைன்னு சொல்லிட்டாரு. உடனே சாமுவேல் தீர்க்கதரிசி டென்ஷன் ஆயிட்டாரு. ஏல ஈசாயி, இங்கே வாழ, உனக்கு இத்தனை மகனுங்க தானால, வேற யாரும் மவன் இருக்கானால அப்படின்னு கேட்குறாரு. உடனே ஈசாயி கையை கட்டிக்கிட்டு, ஐயா ஐயா, இன்னும் ஒரே ஒருத்தன் இருக்கான் ஐயா, அவன் ஆடு மேய்ச்சிக்கிட்டு காட்டில் கிடக்கான் ஐயா அப்படின்னு சொல்கிறான். ஏல ஈசாயி, டென்ஷன் பண்ணாதல, விளாட்டு பண்ணுறியா, முதல்ல அவனை கூப்பிடல, அது வரைக்கும் நான் சாப்பிட மாட்டலான்ட்டு உட்காந்துக்கிடுறாரு. உடனே ஈசாயி ஆளை விட்டு காட்டிலேருந்து தாவீதை கூட்டிகிட்டு வரான்.
ஈசாயி தாவீதை கூட்டிகிட்டு வந்து சாமுவேல் தீர்க்கதரிசி முன்னால், இவன் தான் அந்த காட்டில் ஆடு மேய்ச்சிக்கிட்டு கிடந்த பையன் அப்படின்னு கொண்டு நிப்பாட்டுறான். ஆண்டவர் சாமுவேல் தீர்க்கதரிசி கிட்ட சொல்கிறாரு, இவன் தான் நான் தெரிந்து கொண்டவன் என்கிறார். உடனே தாவீத சாமுவேல் தீர்க்கதரிசி அவனோட இராணுவத்தில் இருந்த அத்தனை அண்ணன்மார் முன்னாலையும் அவனோட அப்பா முன்னாலையும் அபிஷேகம் பண்ணுறாரு. அன்றைய தினத்திலிருந்து தாவீதோட வாழ்க்கையில் உயர்வு வந்தது. தாவீது ராஜாவானா. அண்டை நாடுகள் அனைத்தையும் பிடிச்சி தன்னோட நாட்டோட சேர்த்து கொண்டான். பெலிஸ்தியர், அம்மோனியர், மோவாபியர்னு அனைத்து ஜாதிகளையும் அலற அலற விட்டான். கடைசியில் சக்கரவர்த்தியாவே ஆயிட்டான். இந்த உலகம் இருக்கிற வரைக்கும் தாவீதோட புகழ் பேசப்படும். இந்த உயர்வுக்கு என்ன காரணம் தெரியுமா? தாவீத ஆண்டவர் என்னோட இருதயத்துக்கு ஏற்றவன்னு சொன்னார். ஆண்டவருடைய இருதயத்துக்கு ஏற்றவனா நம்ம வாழணும்னா என்ன செய்யணும் ஆண்ட்ரூஸ்? நீயே சொல்லு.
நல்லா ஜெபம் பண்ணணும், பைபிள் வாசிக்கணும், ஒழுங்காக சர்ச்சுக்கு போகணும், அம்மா அப்பா கீழ்ப்படியணும், எல்லாரையும் நேசிக்கணும்.
வெரி குட் ஆண்ட்ரூஸ், நீ சொன்ன மாதிரியே செய். தாவீதோட வாழ்க்கையில் வந்த அந்த ஒரு நாள் நிச்சயம் உன்னோட வாழ்க்கையில் வரும். வா ஆண்ட்ரூஸ், நம்ம கீழே போவோம்.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க.